Hey guys, welcome back to my channel. இன்றைக்கி யாராச்சும் என்னோடய சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா கைண்ட்லி சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் என்னோடய ஸ்டைலில் Tomato chutney எப்படி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு I'm going to show you guys. So first கடாயில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு 1 டேபிள் ஸ்பூன் மஸ்டர்ட் சீட்ஸும் நான் போட்டுட்டேன். அது நல்லா கடுகு நல்லா வெடிஞ்ச உடனே கொஞ்சம் 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பையும் நான் சேர்த்துக்கிறேன். ஸோ அதுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறேன். ஸோ then பார்த்திங்கன்னா நான் ஒரு காஞ்ச மிளகாவையும் ஆட் பண்ணிட்டேன். நான் முன்னாடியே வந்து ஒரு வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி வச்சுட்டேன். ஸோ அதையும் நான் இப்போ வந்து ஆயிலில் ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லாவே வந்து கொஞ்சம் ஃப்ரை பண்ண போகிறேன். நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்திங்கன்னா வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ரெடி பண்ணி வச்சுக்கணும் நம்ம. நான் வந்து வீக்லி ஒன்ஸ் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து ஸ்டாக் பண்ணி வச்சுப்பேன். சண்டே ஆனால் நான் வந்து அரைச்சி ஒரு ஜாரில் வச்சுப்பேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து ஒரு 3 தக்காளியை வந்து மீடியம் சைஸ் தக்காளியை வந்து நான் மிக்ஸி ஜாரில் வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அண்ட் ஒரே ஒரு குட்டி டொமேட்டோவை மட்டும் நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து நான் ஆட் பண்ணிவிட்டு அது நல்லாவே வாசனை போகிற அளவுக்கு சாட்டே பண்ணி வச்சுடுவேன். ஸோ நான் சொன்ன மாதிரி ஒரு குட்டி தக்காளியை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நான் இப்போ வந்து ஆட் பண்ணிடுறேன். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் அண்ட் தக்காளி ரெண்டுமே வந்து நல்லா ஃப்ரை ஆகணும் அந்த ஆயிலில். ஸோ நெக்ஸ்ட் இப்போ வந்து அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து 2 to 3 மினிட்ஸுக்கு நல்லா சாட்டே பண்ணிவிட்டு இப்போ நான் அரைச்சி வச்சுருந்த தக்காளி பேஸ்ட்டையும் நான் வந்து ஆட் பண்ணிடுறேன். இதுவும் ஒரு 2 to 3 minutes நீங்கள் நல்லாவே சாட்டே பண்ணிடணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே தக்காளி நல்லா மசிஞ்சிச்சு. இப்போது 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் சால்ட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். அண்ட் இதுக்கப்புறமா இது கொஞ்சம் கலக்கிட்ட அப்புறமா கொஞ்சமாக நம்ம வந்து வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு இது ஒரு 5 மினிட்ஸ்க்கு மீடியமில் நல்லாவே கொதிக்க விடுங்க. Chutney will be in ready in 5 minutes. சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து ப்ளீஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் எப்படி வந்து அவுட்புட் வந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். And I would love to hear it from you guys.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மேலே எண்ணெய் அழகாக வெளியே வந்துருச்சு. ஸோ இப்போ வந்து chutney is ready. So tomato chutney வந்து இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். நான் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து தோசையோட இந்த டொமேட்டோ சட்னியை வச்சு நான் சாப்பிட்டேன். So it was stomach filling, ரொம்பவே நல்லா டேஸ்டியாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for watching. Bye guys.